நாம் இப்போ இன்றைக்கி எந்த கோவில் வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்தினாபுரத்திற்கும் குரோம்பேட்டைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய குமரன் குன்றம் தான். இந்த ஆலயம் பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் இயர்ஸ், அதாவது தொள்ளாயிரம் வருடமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயம் தோன்றின வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சி மகா பெரியவாள் வந்து இந்த ஆலயத்தை பார்க்கும் பொழுது சொன்னாராம், இந்த இடத்தில் ஒரு குமரன் கோவில் வரும், ஒரு முருகன் கோவில் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த பாறைகள் இது எல்லாத்தையும் எடுக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு வேல் கிடைத்திருக்கிறது. அந்த வேலுக்கு முதல்ல பூஜை பண்ணதுக்கு பிறகு இங்கே வந்து முருகன் வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிறார். இந்த ஆலயத்தை வந்து தக்ஷிணா சுவாமிமலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தக்ஷிணா அப்படின்னா சவுத் அப்படின்னு அர்த்தம். ஸோ தென்னகத்தில் தென்ன தென்னகத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மலையாக இந்த குமரன் குன்றத்தை வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வந்து பாலசுப்பிரமணியராக முருகப்பெருமான் இருக்கிறார். வள்ளி தெய்வானை வந்து இங்கே ரொம்ப பிரசித்தியாக நம்ம பார்க்கலாம். சன்னதிக்கு ஏற்ற மாதிரி யானை வாகனத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து நூற்றி இருபது படிகள் வந்து இங்கே இருக்குது. சித்திரை மாத பிறப்பில் இந்த நூற்றி இருபது படிகளுக்கும் படி பூஜை நடக்கிறது இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு. இங்கே வந்து சுவாமிநாத சுவாமியாக இங்கே சுப்பிரமணியரை வந்து நம்ம வணங்கும் பொழுது கையில் வந்து அவர் வந்து தண்டம் வைத்து கொண்டிருப்பதையும் பார்க்கலாம். இந்த குமரன் குன்றம் ஆலயத்தில் என்னென்ன விழாக்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பு அப்படின்னா, பங்குனி உத்திரத்தில் வள்ளி தெய்வானை திருமணம் இங்கே ரொம்ப சிறப்பாக நடைபெறுகிறது. அதே மாதிரி ஆடி மாதத்தில் கிருத்திகை வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இங்கே முருகனுக்கு ஒவ்வொரு மாதத்திலும் இருக்கக்கூடிய கிருத்திகையில் சிறப்பு அபிஷேகங்களும் சிறப்பு ஆராதனைகளும் நடக்குது. இங்கே நிறைய திருமணங்கள் வந்து நடக்கும். ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் வந்து இந்த ஆலயத்தில் முருகனுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு திருமணங்கள் இங்கே வந்து நிறைய நடைபெறுவது உண்டு. இது ஒரு அழகான குன்றின் மேல் இருக்கக்கூடிய ஒரு குமரன் ஆலயமாக இருக்கு. ஆடி மாதம் கிருத்திகையில் நிறைய பக்தர்கள் வந்து விரதம் இருந்து மலையேறி சென்று முருகனை வழிபாடு செய்கிறார்கள். உடல் ஆரோக்கிய குறைபாடு இருப்பவங்க, அதே மாதிரி திருமண தடை இருப்பவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், இவங்க எல்லாருமே முருகனுக்கு வந்து பிரார்த்தனை செய்து குமரனுக்கு வந்து இங்கே சென்று வழிபாடு செய்கிறாங்க. இது ஒரு ஒரு மிக பெரிய பழமையான ஒரு ஆலயமாக இருக்குது. வள்ளி தெய்வானை இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் வந்து ஒரு மங்களமூர்த்தியாக இங்கே பார்க்கப்படுகிறார். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் இங்கே பங்குனி உத்திரத்தில் இந்த திருமணங்கள் வந்து சிறப்பாக இருக்குது. இந்த திருமணத்தில் நம்ம கலந்து கொள்ளும் பொழுது நமக்கு குடும்பத்தில் சுபங்கள் எப்பொழுதுமே வரும். அதே மாதிரி நிறைய திருமண தடைகள் விலகுவதற்கும் இந்த பங்குனி உத்திரத்தினுடைய பங்கேற்பு நமக்கு நல்ல ஒரு ஆறுதலாக அமைந்திருக்கிறது. இந்த குமரன் குன்றம் ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா குரோம்பேட் ஹஸ்தினாபுரத்திற்கு இடையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான சின்ன மலையில இருக்கக்கூடிய ஒன்று. இங்கே இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியர் வடக்கு நோக்கி அமைந்திருப்பதனால் நமக்கு எப்பொழுதுமே ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய பாலசுப்ரமணியமாக இந்த முருகப்பெருமான் அமைந்திருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமி நமக்கு ஞானத்தை கொடுப்பார். அதனால கல்வியில் சிறந்து விளங்க நமக்கு நல்ல ஞானம் ஏற்பட இங்கு இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமியை நாம வணங்கலாம். மிகவும் கம்பீரமான தோற்றத்துடன் கையில் தண்டம் ஏந்தி இடது கையை தொடையில் இருத்தி குரு ஹஸ்தத்தை இருக்கக்கூடிய இந்த தோற்றமானது நமக்கு ஞானத்தை வரவழைக்கக்கூடியது. எப்பொழுதுமே ஈசன் சிவபெருமான் வந்து மூன்று நிலைகளில் தோன்றுவார். வேக போக யோக வடிவத்தில். இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மூன்றும் இணைந்த வடிவத்தில் நாம தரிசனம் செய்யலாம். இங்கு இருக்கக்கூடிய பால சுப்பிரமணியர் வடக்கு நோக்கி அமைந்திருப்பதனால் மகாலட்சுமி யோகத்தை கொண்டிருப்பவர். ஐஸ்வர்யத்தை வாழ்வில் அள்ளி தருவதற்கும் நமக்கு வாழ்வையில் நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் வருவதற்கு வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய இங்க பாலசுப்பிரமணியரை வணங்கலாம். அபூர்வமாக இருக்கக்கூடிய யானை வாகனம் எதிர்த்தாற்போல் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை மற்றும் இந்த முருகப்பெருமானை வணங்கும் பொழுது நமக்கு சிறப்பான வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டு. தொள்ளாயிரம் வருடம் பழமையான இந்த ஆலயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது வருடம் மகா பெரியவா இந்த இடத்தில் வேல் உண்டு, இந்த இடத்தில் குமரன் ஆலயம் அமைக்கப்படும். இங்கு சென் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் முருகனை வணங்கினால் அவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும் என்று சொல்ல தொள்ளாயிரம் வருடம் பழமையாக ப பூமியில் அந்த பாறைகளில் மறைந்திருந்த அந்த வேல் கிடைத்த பிறகு இங்கு ஆலயம் அமைக்கப்பட்டு அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த கும்பாபிஷேகத்தின் பொழுது நமக்கு இங்கே சுவாமிநாத சுவாமியை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். ஸோ இன்னைக்கு இங்கே வந்து வணங்கக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் இங்கே வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய பாலசுப்பிரமணியர் சுவாமி அனைத்து செல்வங்களையும் கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமி மனிதர்களுக்கு வந்து நல்ல ஞானத்தை கொடுத்து படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு மேன்மையும் பள்ளி படிப்பில் நல்ல ஒரு அமோகமான வெற்றியையும் கொடுத்து ஜாதகத்தில் தோஷங்கள் கிரக தோஷங்கள் இருப்பவர்களுக்கு இந்த நூற்றி இருபது படிகளையும் ஏறி சென்று அங்கு முருகனை வணங்குபவர்களுக்கு கிரக தோஷங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் பல நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஆலயமாக இந்த குமரன் குன்றம் ஆலயம் விளங்குகிறது. இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் கேளம்பாக்கம் அந்த வழியில் இருக்கக்கூடிய வெளிச்சை அப்படிங்கிற இடத்துக்கு தான். இங்கே மலை மேல் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஆஞ்சநேயர் ஆலயம். நூற்றி எட்டு படிகள் கொண்ட இந்த ஆஞ்சநேயர் ஆலயம் வந்து ஸ்ரீ வீர ஆஞ்சநேயராக இங்கே நமக்கு காட்சி கொடுக்கிறார். இந்த ஆலயம் வந்து மிகவும் ஒரு தொன்மையான ஆலயமாக சொல்லப்படுகிறது. ராமாயண காலத்தில் ஆஞ்சநேயர் வந்து இலங்கைக்கு மூன்று முறை அவர் சென்றிருக்கிறார் இல்லையா? ஸோ அப்படி செல்லும் பொழுது இந்த இடத்தில் அவர் தங்கியிருந்ததாக புராண வரலாறுகள் வந்து சொல்லுகின்றன. இந்த வீர ஆஞ்சநேயரினுடைய தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னா, அவரினுடைய இடது கால் வந்து பூமியில் பதிந்ததாகவும் வலது கால் வந்து உடனே அவர் வந்து கிளம்புறதற்கு தயாராக இருப்பதாகவும் அவரினுடைய வாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய மணி அதில் வந்து கட்டியிருப்பதாகவும் இப்படி ஒரு தோற்றத்துடன் இந்த வீர ஆஞ்சநேயரை நாம் இங்கே வணங்கலாம். இங்கே வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு பக்தர்கள் இங்கே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன சோர்வு, மன உளைச்சல், தைரியம் இல்லாத ஒன்று, அதே மாதிரி தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருப்பவர்கள் இந்த நூற்றி எட்டு படிகள் ஏறி இங்கே வீர ஆஞ்சநேயரை வணங்கினால் அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இந்த ஆஞ்சநேயருக்கு எதிர்த்த மாதிரியே ஸ்ரீராமர், லக்ஷ்மணர் மற்றும் சீதா பிராட்டியாரினுடைய திருவுருவ சிலைகளை வந்து நாம் பார்க்கலாம். இந்த அழகிய குன்றின் மேல் இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் ஆலயம் வந்து பக்தி பரவசமாக ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு இருந்தாலும் கூட மூலிகை நிறைந்த இந்த மலையை சுற்றி ஒரு மன அமைதியும் நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியுமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான திருத்தலமாக இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்கிறது. நமக்கு வந்து இந்த நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சப்தம் இது எல்லாமே இல்லாமல் மனதிற்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு இடமாகவும் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடிய ஒரு அழகான திருத்தலமாக இந்த வெளிச்சையில் இருக்கக்கூடிய வீர ஆஞ்சநேயரினுடைய இந்த கோவிலை வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே என்ன மாதிரியான விசேஷங்கள் எல்லாம் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, வருடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீராம நவமியும் அதே மாதிரி ஹனுமத் ஜெயந்தி, இந்த இரண்டு திருவிழாக்களும் இங்கே ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கும் நமக்கு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாள், மகாபலிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா? ஸோ இந்த நித்திய கல்யாண பெருமாள் திருவிடந்தையில் இந்த ஆலயத்திற்கும் அந்த ஆலயத்திற்கும் சம்பந்தம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த நம்ம வீர ஆஞ்சநேயர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசைகள் எல்லாம் திருவிடந்தையில் இருக்கக்கூடிய நித்திய ப கல்யாண பெருமாள் ஆலயத்திற்கு செல்லுவதை பக்தர்கள் வந்து வருடா வருடம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீர ஆஞ்சநேயரினுடைய ஆலயத்திற்கு வந்து எல்லாருமே வந்து போகலாம். இதில் ஆஞ்சநேயரினுடைய பக்தர்கள் எப்பொழுதுமே அதிகமாக இங்கே வருவதை நாம் காண்கிறோம். இந்த நூற்றி எட்டு படிகள் இருப்பதற்கான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தில் வந்து நம்மளுடைய ராமர் சன்னதிக்கு பக்கத்தில் வந்து ஒரு மத்வாச்சாரியாரினுடைய உருவச்சிலையும் அங்கே இருக்குது. அந்த சுவாமிஜி வந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு ஆஞ்சநேயர் ஆலயத்தை அவர் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அதனால் அவரினுடைய ஒரு கைங்கரியமாக இங்கே நூற்றி எட்டு படிகளும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் வந்து சொல்கிறார்கள். ஸோ யாருக்கெல்லாம் மன உளைச்சல் இருக்குது, யாரெல்லாம் ஏழரை சனியில் கஷ்டப்படுறாங்க, குறிப்பாக உடல் ஆரோக்கியம் அதுவும் நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாமே இந்த ஆலயத்தில் சென்று ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு செய்யலாம். வெற்றிலை மாலை, துளசி மாலை, அதே மாதிரி வடமாலை, இது எல்லாமே சாற்றி ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பு. ஆனால் இங்கு முக்கியமாக வெண்ணெய் காப்பு சாற்றுவது அப்படிங்கிறத இங்கே முக்கிய பிரார்த்தனையாக பக்தர்கள் வந்து செய்து வருகிறாங்க. அதனால் என்ன மாதிரியான குறைகள் இருந்தாலும் இந்த வெளிச்சையில் இருக்கக்கூடிய வீர ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று வெண்ணெய் காப்பு சாற்றுவதை ஒரு பிரார்த்தனையாக வைத்து கொண்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நமக்கு விலகி நமக்கு எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமே இல்லை.